நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, ஒயிட் ஹேர், அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து ஒயிட் ஹேர் இருக்காம், இளநரை அப்படின்னு சொல்றாங்க. அந்த இளநரை எதனால வருது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பித்தம் அதிகமாக இருக்கிறதுனாலயோ பித்தம் அதிகமாகிறதுனால மாதிரி வரலாம். இதுல வந்து அல்லது உங்களுக்கு பாரம்பரியமாக இந்த வரலாம், அல்லது அவங்க தேய்க்கிற எண்ணெய் வந்து சரியில்லாத எண்ணெய் என்பதனால் கூட வரலாம். ஸோ இதுல இந்த இளநரையை போக்குவதற்காக மிக முக்கியமான புள்ளி வந்து ஜிபி டுவெண்ட்டி, கால்குலர் டுவெண்ட்டி. அந்த புள்ளியினுடைய இமேஜை வைக்கிறேன், அதை நீங்க வந்து பார்த்துட்டு அதுல வந்து அழுத்தம் கொடுத்துருங்க. அக்குபஞ்சர் படிச்சிருந்தா அக்குபஞ்சர் பண்ணிக்கிறங்க. அது இல்லாம எங்களோட நேசம் நேச்சுரல் ஹேர் ஆயில் இருக்கு இல்லையா, அதை சிக்ஸ் மந்த் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்க தொடர்ச்சி அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இளநரை வந்து போய் கருப்பா மாறிடும். ஸோ இதை வந்து இது ஒரு ஒரு நேயர் வந்து எங்களுடைய நேயர் கஸ்டமர், அவங்க வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு இளநரையே சரியா போயிடுச்சு, நாங்கள் தொடர்ச்சி ஆறு மாசம் யூஸ் பண்ணோம், இந்த வெள்ளை முடியெல்லாம் வந்து மாறி கருப்பு முடியா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸையும் போட்டுக்கிறோங்க. அது இல்லாம வந்து கே த்ரீ கேட்டன் போட்டுக்கலாம். அந்த ஹேரை வந்து நல்லா மெயின்டைன் பண்றதுக்கு கே த்ரீ கேட்டன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டை போட்டுட்டு ஜிபி டுவெண்ட்டியை இளநரை மாத்திரை ஜிபி டுவெண்ட்டி அக்குபஞ்சர் பாயிண்ட் போட்டுட்டு நீங்க எங்களுடைய ஹேர் ஆயில பயன்படுத்திங்கன்னா டெஃபினட்டா அந்த இளநரை மாறி போயிடும். இதை செஞ்சு பாருங்க, நிச்சயம் இது பயனுள்ளதாக இருக்கும், பயனுள்ள குறிப்பாக இருக்கும். இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த. நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.